கார்த்திகை தீப திருவிழாவுக்காக திருவண்ணாமலைக்கும் திருவண்ணாமலை வழியாகவும் சில சிறப்பு ரயில்கள் இயக்க போறதா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த விவரங்களை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to railnewsvlog. திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல கார்த்திகை தீப திருவிழா ரொம்பவே சிறப்பா நடைபெறும். இந்த ஆண்டு டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த திருவிழா நடக்க இருக்கு. அதுக்காக சில சிறப்பு ரயில்கள் இயக்க போறதா தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வண்டி எண் 06075 Tirunelveli to Tiruvannamalai express special train Aruppukottai Manamadurai வழியா இயங்க இருக்கு. டிசம்பர் 3ஆம் தேதி நைட் 9:30க்கு திருநெல்வேலியிலிருந்து கிளம்பி மறுநாள் காலையில 8:30க்கு திருவண்ணாமலை ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06076 Tiruvannamalai to Tirunelveli express special train December 4ஆம் தேதி நைட் 7:55க்கு திருவண்ணாமலையிலிருந்து கிளம்பி மறுநாள் காலையில 8:30க்கு திருநெல்வேலி ரீச் ஆகுது. இந்த வண்டியில second AC 1, third AC 2, sleeper 9, general second class 4, SLRD 2, மொத்தமா 18 ஐசிஎஃப் பெட்டிகளோட இந்த வண்டி இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கான நிறுத்தங்கள் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. வண்டிகளுக்குமான முன்பதிவு தொடங்கி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததா வண்டி எண் 06051 Chennai Central to Chennai Beach circular express special train December 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் சென்னை சென்ட்ரல்ல இருந்து காலையில 9:15க்கு கிளம்பி அரக்கோணம், திருவண்ணாமலை, விழுப்புரம், எக்மோர் வழியா சென்னை பீச்சுக்கு நைட்டு 7 மணிக்கு ரீச் ஆகுது. இந்த வண்டியில 2 ஏசி சேர் கார், 12 ஜெனரல் செகண்ட் கிளாஸ் 4, SLRD 2, மொத்தமா 20 சிபிசி பெட்டிகளோட இந்த வண்டி இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கு பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், சோளிங்கர், காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை எக்மோர் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. இந்த வண்டி ஒரு வழியா தான் இயங்க இருக்கு, மறுமார்க்கமா இயங்கல. அடுத்ததா வண்டி எண் 06130 விழுப்புரம் டு திருவண்ணாமலை முழுவதும் முன்பதிவு இல்லாத MEMU express special train November 30, December 3, 4, 5 ஆகிய தேதிகளில் காலையில 10:10க்கு விழுப்புரத்துல இருந்து கிளம்பி 11:45க்கு திருவண்ணாமலை ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06129 Tiruvannamalai to Villupuram MEMU express special train அதே தேதிகளில் நவம்பர் 30, டிசம்பர் 3, 4, 5 ஆகிய தேதிகள் மதியம் 12:40க்கு திருவண்ணாமலையிலிருந்து கிளம்பி மதியம் 2:15க்கு விழுப்புரம் ரீச் ஆகுது. இந்த வண்டி 8 கார் மெமு பெட்டிகளோட இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கு வெங்கடேசபுரம், மாம்பலப்பட்டு, ஆயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், ஆண்டம்பாளையம், தண்டரை ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா வண்டி எண் 06168 விழுப்புரம் டு வேலூர் கண்டோன்மெண்ட் முழுவதும் முன்பதிவில்லாத MEMU express special train December 3, 4, 5 ஆகிய தேதிகளில் விழுப்புரத்துல இருந்து நைட்டு 10:40க்கு கிளம்பி திருவண்ணாமலை வழியா வேலூர் கண்டோன்மெண்ட்டுக்கு மிட் நைட் 1:45க்கு ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06167 Vellore cantonment to Villupuram MEMU express special train December 4, 5, 6 ஆகிய தேதிகளில் மிட் நைட் 2:05க்கு வேலூர் கண்டோன்மெண்ட்ல இருந்து கிளம்பி அதிகாலையில 5 மணிக்கு விழுப்புரம் ரீச் ஆகுது. இந்த வண்டியும் 8 கார் மெமு பெட்டிகளோட இயங்க இருக்கு.
இந்த வண்டிக்கான நிறுத்தங்கள் வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, ஆயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், ஆண்டம்பாளையம், தண்டரை, திருவண்ணாமலை, போலூர், ஆரணி ரோடு, சொடாரம்பட்டு, ஒன்னுபுரம் ஹால், கண்ணமங்கலம் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா வண்டி எண் 06049 தாம்பரம் டு திருவண்ணாமலை முழுவதும் அணிவில்லாத மெமு எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷல் ட்ரெயின் December 3, 4 ஆகிய தேதிகள் தாம்பரத்திலிருந்து காலையில 9:15க்கு கிளம்பி மதியம் 1:30க்கு திருவண்ணாமலை ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06050 திருவண்ணாமலை டு தாம்பரம் முழுவதும் முன்பதிவில்லாத MEMU express special train evening 5 மணிக்கு திருவண்ணாமலையிலிருந்து கிளம்பி நைட் 9 மணிக்கு தாம்பரம் ரீச் ஆகுது. இந்த வண்டி 12 கார் மெமு பெட்டிகளோட இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கு செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. மேலும் ரயில் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்கள் கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.